ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாய் பிள்ளைகளுக்கு அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, என்னுடைய கரங்களை தொட்டுவிட்டு நிம்மதியாக தூங்கு தங்கமே. நாளைய விடியலில் நீ நீண்ட நாட்களாக என்னிடம் கேட்ட வரத்தை நான் உனக்கு தரப்போகின்றேன். என்னுடைய வாழ்க்கையில் இது நாள் வரை பல கஷ்டங்களையும் காயங்களையும் அனுபவித்து விட்டாய். பல நாள் நீ உறங்கும் பொழுது கண்ணீர் வடித்துத்தான் உறங்குகின்றாய். அவையெல்லாம் அப்பாவிற்கு எப்படி தெரியாமல் இருக்கும்? என் மீது நம்பிக்கை வைத்தாயோ அப்பொழுதே உன்னை சுற்றியுள்ள கெட்டவைகளை நான் அழித்து விட்டேன். இப்பொழுது என்னுடைய கைகளை இறுக்கமாக பற்றிக்கொள். நாம் இருவரும் உன்னுடைய வாழ்க்கையில் வரவிருக்கும் இனிய நாட்களுக்கு செல்லலாம். நீ எந்த லட்சியத்தை அடைய நினைக்கின்றாயோ அதை மட்டுமே மனதில் கொண்டு செயல்படு. ஒரு நாள் கண்டிப்பாக உன்னை வந்து சேரும். அதுவரை கவலைப்படாமல் நிம்மதியாக இரு. சந்தோஷமாக வாழ பழகிக்கொள். இருப்பதை கொண்டு எப்படி நிம்மதியாக இருக்க வேண்டும் என்பதை கற்றுக்கொள். உனது எண்ணங்களை ஒருநிலைப்படுத்தி நம்பிக்கையோடு உனது கடமைகளை செய்து கொண்டே இரு. நிச்சயம் நீ எதிர்பார்த்த அளவிற்கு உன்னுடைய விருப்பங்கள் நிறைவேறும். நீ இழந்ததை பல மடங்கு இப்பொழுது அதிகமாக பெறப்போகின்றாய். தயாராக இரு. நீ அழுகின்ற அளவிற்கு எதுவுமே நடந்துவிடவில்லை. உனக்கு தேவை இல்லாததைத்தான் அப்பா நான் அகற்றி உள்ளேன். அதைவிட சிறந்தது உனக்கு நான் தேர்வு செய்து உள்ளேன். உன்னுடைய எதிர்காலத்தின் தேவையை கருத்தில் கொண்டு தான் நான் இந்த முடிவை எடுத்தேன் என்று என்னை நினைத்துக்கொள். உன்னுடைய தனிமையை அப்பா நான் போக்குவேன். நீ கேட்ட வரத்தை நான் உனக்கு கொடுப்பேன். உனக்கான சுகத்தை நான் அளிப்பேன். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.